நமது பரலோக எஜமான். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் விரும்புகின்ற வாழ்க்கையை நீ வாழ விரும்பினால் உன் அனைத்திலும் என் ஆளுகை காணப்பட வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் நான் எஜமான், அதாவது தலைவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேலையாள் தன் எஜமானுக்கு பயந்து வேலை செய்வான். அவன் தன் எஜமானனுக்கு பிரியமாயிருக்கவும் நம்பிக்கையையும் நற்சாட்சியையும் அவரிடம் பெறுவதற்கு தன்னால் இயன்ற வரைக்கும் பிரயாசப்படுவான். எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையையும் தவறாமல் தருவான். கனவீனம் பண்ணுகின்ற, உதாசீனப்படுத்துகின்ற எந்த வேலைக்காரனையும் எஜமான் வேலையில் வைத்துக் கொள்வதில்லை. நீயும் உன் நடைமுறை வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ்ந்து என்னை கனப்படுத்துவாயாக. எனக்கு பயப்படுகின்ற பயம் உன்னை பாவம் செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளும். என்னை பற்றி மற்றவர்களுக்கு சொல்வதே நீ எனக்கு செலுத்துகின்ற கனம். நான் உனக்கு செய்த உபகாரங்களுக்கு என்றென்றைக்கும் நன்றியுள்ளவனாக இருப்பதே நீ எனக்கு செலுத்துகின்ற மரியாதை. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் என்னுடைய எஜமானனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நான் உமக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்மை கனப்படுத்த எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.